தமிழக வரலாற்றிலேயே ஒரு மாற்றுக் கட்சி உறுப்பினர் திமுக பொதுக்குழுல கலந்துகிட்டது நான் தான். இது எவ்வளவு பெரிய கௌரவம்! அப்படியெல்லாம் ஒரு கௌரவத்தை கலைஞர் யாருக்கும் தப்புன்னு தூக்கி கொடுத்துட மாட்டாரு. கலைஞர் வாயால் ஒருத்தனை திட்டினா கூட அவனுக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குன்னு அர்த்தம். அதை தெரிஞ்சுக்கணும். தெரிந்த இந்திய அரசியலில் கலைஞரை போன்ற ஒரு தலைவரை நான் பார்த்ததில்லை. அவர்கள் வளர்ச்சிக்காக, லஞ்சம் கிடையாது, வளர்ச்சிக்காக கொடுத்து கொண்டிருக்கும் ஒரே முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு வந்து மத்தியில அவங்க வந்து அவர் சொன்னார் மாதிரி தான் சர்வாதிகார ஆட்சி மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு இவர் வர்றார், அமித்ஷா வர்றார். இருமொழி கொள்கையை பத்தி உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா நை நை அப்படிங்கிறார். அப்புறம் தான் தெரிஞ்சது அவருக்கு ஒரு மொழி கொள்கை தான், அவருக்கு இந்தியை தவிர வேற எதுவுமே தெரியல. அப்புறம் நம்முடைய பிரதமர் என்னடான்னா தமிழ்நாட்டுல இருந்து லெட்டர் எழுதினா தமிழ்ல கையெழுத்து போடுங்கன்னு. அவருக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல பேசினாலே ஒண்ணும் செய்ய மாட்டேன்றாரு. தமிழ் அவருக்கு தெரியாத தமிழ்ல எழுதி என்ன பண்றது? அப்ப எச் ராஜாவை கூப்பிடுவாரா, இதை படிச்சு காட்டுப்பா, என்ன எழுதிருக்காரு, யார் கையெழுத்து போட்டிருக்காங்க? ஒவ்வொரு கட்சியிலையும் அடுத்தது யாருன்னே தெரியாத இருக்கும் போது இங்க அடுத்த தலைமுறை டீமே தளபதிகள் ரெடியாகி கொண்டு வருகிறார்கள். இப்பவும் அதிமுக ஜெயிக்கிறதுக்கு எந்த வாய்ப்புமே இல்லை. ஏன்னா பிஜேபியோட கூட்டணி போயிடுச்சு. பிஜேபி என்பது அசைக்க முடியாத ஒரு பாறாங்கல். அதை கட்டிட்டு யார் தண்ணியில குதிச்சாலும் பாறாங்கலுக்கு ஒண்ணுமே ஆகாது. கட்டிட்டு குதிக்கிறவன் உள்ள போயிடுவான், அதோட சரி. எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் என்னுடைய அருமை சகோதரர் anbil mahesh poyyamozhi அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். அவருடைய தந்தை என்னுடைய நல்ல நண்பர், கலைஞரே என்னுடைய நல்ல நண்பர் தான். என்னடா எல்லாரையும் நண்பர் என்ன, அப்புறம் புட்டா நேருஜி காந்திஜி எல்லாம் கூட இவரோட நண்பர்னு சொல்லி. இல்லை, எனக்கு அவ்வளோ வயசாகலை, ஒரு எழுபத்தஞ்சு தான் ஆச்சு எனக்கு. யாராவது கேட்டால் முப்பத்தஞ்சு. ஏன்னா இப்போ கலைஞர் டிவியில் வேற நான் ஒரு ஹீரோ ரோல் பண்றேன்னா அதனால அது அதை பார்த்து எத்தனை பேருக்கு போறாம, இவனுக்கு போய் இருபத்தாறு வயசு பொண்ணா அப்படிங்கிறாங்க. நான் சொன்னேன், யார் அங்கேயே ஷூட்டிங்லேயே விட்டு வந்துடுவேன், நான் என்ன வீட்டுக்காக கூப்பிட்டு வர போறேன், ஏன் இவ்வளவு பொறாமப்படுற, அது ஒரு ஆக்டிங். அந்த பொண்ணு சொன்னா, சார் இது நான் மூணாவதா கட்டிக்கிற தாலி சார் அப்படின்னா அந்த சீன்ல, கவலைப்படாதம்மா நான் கட்டுற இது அறுபதாவது தாலி அப்படின்னு சொன்னேன். இந்த அதெல்லாம் சினிமா நாடகத்தோட விட்டுட்டு வீட்டுக்கு வந்தா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மீட்டிங்ல நான் கலந்துக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னுடைய அருமை நண்பர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழா. தாய் எட்டடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும் அப்படிம்பாங்க. கலைஞர் அப்பவே முப்பத்தி ரெண்டு அடி பாய்வார்.
இப்போ அவருடைய மகன் எண்பத்தி நாலு அடிக்கு மேல பாஞ்சுக்கிட்டு இருக்கார். இன்னைக்கு இந்தியாவிலேயே ஒரு முன்மாதிரியான மாநிலம் என்றால் tamilnadu ல என்ன பண்றாங்கப்பா அதை கேளு அப்படிங்கிற அளவுக்கு அனைத்து மாநிலங்கள்லையும் அது ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது நான் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் அனௌன்ஸ் பண்றேன் எல்லாம் சொல்றாங்க. ஆனால் எல்லா திட்டங்களும் முதல்ல ஒரு பிள்ளையார் சுழி போடுவது தமிழகத்துல தமிழக முதலமைச்சரால தான். ஒரு விஷயம் ஒருத்தரை பிடிச்சதுன்னா பிடிச்சது. எனக்கு திராவிட திமுகவினுடைய பல கொள்கைகள் எனக்கு பிடிக்கும். அந்த பிடிக்க கொள்கைகள்ல வந்து அந்த அண்ணா அண்ணான்னு சொல்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னன்னா எங்க அப்பாவையே நாங்க அண்ணான்னு தான் கூப்பிடுவோம். ஸோ அந்த ஏதோ ஒரு நெருக்கம் ஒரு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்ம ஃபேமிலியில இருக்கணும். இத்தனை பேர், இத்தனை லேடிஸ் வந்திருக்கீங்க, இத்தனை பேர் வந்திருக்கீங்க, திடீர்னு பாஜக சொல்றாங்க tamilnadu ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு. இங்க என்ன வாசல்ல பிஜேபி காரங்களை பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அவங்க பாதுகாப்பு கொடுக்காத வரைக்கும் உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஏதாவது ஒரு கட்சியில லட்சம் பேர்ல ஒருத்தன் இடுப்பு கிள்ளினா அங்க லட்சம் பேரும் இடுப்பு கிள்றாங்க. நான் என்னை வந்து அரசியலுக்கு அழைத்து வந்தது ஜெயலலிதா அவர்கள். அப்புறம் அரசியல் கட்சியிலேருந்து என்ன வெளில அனுப்பிச்சது அவங்களே தான். அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன் ரொம்ப அளவு கடந்து நேர்மையா இருக்கக்கூடாது ஒரு கட்சியிலன்னு. நீ சரிப்பட மாட்ட, இவன் அதுக்கு சரிப்பட மாட்டான்ட்டு அனுப்பிச்சிட்டாங்க நமக்கு. அப்புறம் காங்கிரஸ்ல ராகுல் காந்தி கூப்பிட்டாருன்னு போனேன். அங்க ரெண்டு மாசத்துக்கு மேல வச்சுக்க மாட்டேன்ட்டாங்க, அவங்களும் அனுப்பிச்சிட்டாங்க. என்னடா எல்லா இடத்துலயும் அனுப்புறாங்கன்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா நானே வெளில வரணுங்கிறதுக்கு ஒரு கட்சி இருந்தது, அதுதான் பாஜக. நான் வெளில வந்துட்டேன். தமிழக வரலாற்றிலேயே ஒரு மாற்றுக் கட்சி உறுப்பினர் திமுக பொதுக்குழுல கலந்துகிட்டது நான் தான். இது எவ்வளவு பெரிய கௌரவம்! அப்படியெல்லாம் ஒரு கௌரவத்தை கலைஞர் யாருக்கும் தப்புன்னு தூக்கி கொடுத்துட மாட்டாரு. கலைஞர் வாயால் ஒருத்தனை திட்டினா கூட அவனுக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குன்னு அர்த்தம். அதை தெரிஞ்சுக்கணும். தெரிந்த இந்திய அரசியலில் கலைஞரை போன்ற ஒரு தலைவரை நான் பார்த்ததில்லை. குழந்தைகளுக்கு உண்டான சத்துணவாக இருக்கட்டும், மதிய உணவாக இருக்கட்டும், பள்ளி ஆயிரம் ரூபாய் காலேஜுக்கு போற பெண்களாக இருக்கட்டும், இலவச பஸ் பாஸாக இருக்கட்டும், ஒரு குடும்பத்துக்கு மாசத்துக்கு சுமார் நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் அவர்கள் வளர்ச்சிக்காக, லஞ்சம் கிடையாது, வளர்ச்சி. அவர் அன்னைக்கு பேசின பேச்சு ஒரு ஸ்கிரிப்ட் கிடையாது, அப்படியே இதயத்தின் அடித்தளத்திலேருந்து ஒரு ஆத்மார்த்தமான பேச்சு. இவர் எந்த கட்சியில இருக்காருன்னு நமக்கு தெரியாது, ஆனா என்னைக்கு நம்ம பக்கம் தான் இருப்பார். இது மாதிரி யாராவது ஸ்டேஜில் சொல்லுவாங்களா? சொன்னார். அவர் எனக்கு ஆணையிட்டார், நான் இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் வந்திருக்கேன், எந்த பிரைவேட் ஃபங்க்ஷன் நான் போகவே இல்லை, நான் இதுக்கு வந்திருக்கேன். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் கேட்பேன், அவர் மறுக்க கூடாது என்றார்.
நான் மறுக்கவே மாட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதுக்கப்புறமும் நான் உங்களோட தான் இருப்பேன், எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம கிட்ட குற்றம் குறை இல்லை என்றால், நாம் நேர்மையாக இருந்தால் யாருக்கும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பது என்னுடைய வாழ்க்கை முறை. பணம் வரும், கடவுள் நினைச்சா பணம் வரும், கடவுள் நினைச்சா எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துல புடிங்கிட்டு போயிடுவார். இதை பாருங்க, கயிறு கட்டியிருக்கேன், எல்லாரும் ஒவ்வொரு கயிறு கட்டிருக்காங்க. anbil mahesh அவர் பச்சை கயிறு, குபேரனுக்கு உண்டான கயிறு அவர் கட்டியிருக்காரு. நான் ஆனா நான் கயிறு கட்டினா கூட கருப்பு சேப்பு தான் கட்டியிருக்கேன் பாத்தீங்களா. இன்னைக்கு வந்து மத்தியில அவங்க வந்து அவர் சொன்னார் மாதிரி தான் சர்வாதிகார ஆட்சி மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு இவர் வர்றார், அமித்ஷா வர்றார், இருமொழி கொள்கையை பத்தி உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா நை நை அப்படிங்கிறார். அப்புறம் தான் தெரிஞ்சது அவருக்கு ஒரு மொழி கொள்கை தான், அவருக்கு இந்தியை தவிர வேற எதுவுமே தெரியல. அப்புறம் நம்முடைய பிரதமர் என்னடான்னா தமிழ்நாட்டில இருந்து லெட்டர் எழுதினா தமிழ்ல கையெழுத்து போடுங்க. அவருக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல பேசினாலே ஒண்ணும் செய்ய மாட்டேன்றாரு. தமிழ் அவருக்கு தெரியாத தமிழ்ல எழுதி என்ன பண்றது? அப்ப எச் ராஜாவை கூப்பிடுவாரா, இதை படிச்சு காட்டுப்பா, என்ன எழுதியிருக்காரு, யார் கையெழுத்து போட்டிருக்காங்க? நமக்கு மக்களுக்கு என்ன நன்மை செய்திருக்கிறார்களோ அதனுடைய பிரதிபலன் தான் ஓட்டாக மாறுமே தவிர, நான் திருவள்ளுவருக்கு இது பண்ண அங்க போனேன், நீ வந்து டெல்லி வந்தா ஹிந்தி பேசலாம், அங்க வந்தா ஹிந்தி பேசலாம். அப்போ மாண்புமிகு பாரத பிரதமர் நூத்தி ஐம்பது தேசம் போயிருக்காரு, அவர் நூத்தி ஐம்பது பாஷை பேசுவாரா? அதே ஒரு பாஷை தானே, நகி அச்சா அதுதானே சொல்றாரு. ஒவ்வொரு கட்சியிலையும் அடுத்தது யாருன்னே தெரியாத இருக்கும் போது இங்க அடுத்த தலைமுறை டீமே தளபதிகள் ரெடியாகி கொண்டு வருகிறார்கள். ரொம்ப பெரிய ஆச்சரியம். நம்ம இப்ப கூட பேசும்போது சொன்னாங்க சவுக்கடி அப்படின்னாங்க. எனக்கு சவுக்கடினா கோயம்புத்தூர்ல பண்ற சவுக்கு தான் ஞாபகம் வரும். இப்பவும் அதிமுக ஜெயிக்கிறதுக்கு எந்த வாய்ப்புமே இல்லை. ஏன்னா பிஜேபியோட கூட்டணி போயிடுச்சு. பிஜேபி என்பது அசைக்க முடியாத ஒரு பாறாங்கல். அதை கட்டிட்டு யார் தண்ணியில குதிச்சாலும் பாறாங்கலுக்கு ஒண்ணுமே ஆகாது. கட்டிட்டு குதிக்கிறவன் உள்ள போயிடுவான், அதோட சரி. அவங்கள கூப்பிட்டு வச்சு வீட்டுல பிரியாணி கிரியாணி என்ன போட்டா கூட பிரியாணி வேணா ஜீரணமாகலாமே தவிர அந்த அந்த கட்டமைப்பு சரியா வராது. தமிழ்நாட்டில் சிறுபான்மையருடைய எதிர்ப்பை சம்பாதித்துக் கொண்டு எந்த ஒரு கட்சியும் ஆட்சிக்கு வரவே முடியாது. இந்த மத நல்லிணக்கம் இல்லாத வரையில் எவ்வளவு பெரிய நாடாக இருந்தாலும் அந்த நாடு முன்னுக்கு வராது, தமிழ்நாட்டை தவிர. அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒன்னும் சொல்றதுக்கே இல்லை நமக்கு. இந்து மத எதிர்ப்பு அப்படிங்கிறாங்க, அப்படியே எல்லாத்தையும் திமுக எதிர்க்குது. திமுக திமுக எங்க எதிர்க்குது? திமுக உடைய கொள்கை என்ன? ஒன்றே குலம் ஒருவனே தேவன். கடவுள் இல்லைன்னு திமுக சொல்லல, அது சொன்னது திக, அது வேற. அதுக்காக அந்த கவர்னரே தான் தானே லாரி ஓட்டணும்னு ஆசைப்பட்ட எப்படி சரியா வரும்?
அந்த ஆசைக்கு தான் ஆப்படிச்சாங்க சுப்ரீம் கோர்ட்ல. நீ என்ன வேலையோ அதை மட்டும் பண்ணு. ஒரு தடவை சொன்னாங்க, கவர்னருக்கு ஒரு சொகுசு பங்களா பீச் கிட்ட கட்ட போறோம் ரெண்டாயிரத்தி ஆறுல. நான் சொன்னேன், அவரே சும்மா தான் இருக்காரு, அதுக்கு எதுக்கு சொகுசு, இவ்வளவு பெரிய இடத்துல இருக்காரு, இதுக்கு வேற தனியா இன்னொரு பங்களா இதுக்கு. நியாயமாக அவர் ரொம்ப ரொம்ப எனக்கு தெரிஞ்சு ஐபிஎஸ் படிச்சவங்க எல்லாம் நிறைய எத்தனையோ போலீஸ்ல ரொம்ப ஆனஸ்டா இருக்காங்க. ஐபிஎஸ் படிச்சுட்டு அரசியலுக்கு வரும்போதுதான் கொஞ்சம் கிறுக்குத்தனம் வந்துடுது. நான் தான் எல்லாம், ஏன்னா யாரை பார்த்தாலும் கைதி மாதிரியே தெரியும், யாரை பார்த்தாலும் திருட மாதிரியே தெரியும். அப்ப அவனுக்கு பார்த்தா நம்ம கூண்டுல இருப்போம், கூண்டுல சிங்கத்தை பார்ப்போம், பத்தியா பாவம் பா கூண்டுக்கு பக்கம் சிங்கம் நினைக்கும், பா பத்தியா கூண்டுக்கு அந்த பக்கம் அவன் இருக்கான் பாரு அப்படின்னு. அதுக்கு பார்த்தா நாம கூண்டுல இருக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரிதான் நமக்கு அவரை பார்த்தா இருக்கு. நாம அதை பத்தி எதையுமே கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கு எந்த எந்த மாநிலத்தில் தேர்தல் வந்தாலும் மாண்புமிகு மு க ஸ்டாலினுடைய திட்டங்கள் என்னன்னு பார்த்து தான் அறிவிக்கிறாங்களே தவிர நாம எதுக்குமே பணம் கொடுத்தது இல்லைன்னு சொன்னோம். பிஜேபி இப்ப ஆயிரத்தி இருநூறு ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி டெல்லியில் அனௌன்ஸ் பண்ணி தானே வந்தாங்க. அப்போ நீ ஜெயிக்கிறதுக்கு மாத்திரம் உனக்கு திமுக வேணும், பணம் கொடுக்கறதே மாத்திரம் திமுக அரசுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்றது எந்த விதத்துலயும் நியாயம் இல்லை. ஒழுங்கா பன் பட்டர் ஜாம் ஒழுங்கா வாங்கி சாப்பிட்டு இருந்தோம். இப்ப பண்ணை தனியா வாங்கி, பட்டரை தனியா வாங்கி, ஜாம தனியா வாங்கி, நிர்மலா கிட்ட அவ்வளவு பயமா இருக்கு எல்லாருக்கும். ஒருத்தர் கடகடன்னு பேசணும், வளவளன்னு பேசணும், அப்படி பாக்குறவங்க அம்மா எப்படி எப்படி அப்படிலாம் கேட்கணும்னு இல்லை. அதாவது அதிகமாக பேசாமல் மிக அதிகமாக செயல்படும் ஒரு தலைவர் என்றால் அது நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர். இன்னைக்கு பாருங்க, எனக்கு இது பிடிச்சிருக்கு சார், இது பிடிக்கல சார், இது சிறவையா இருக்கும், இது மாதிரி பண்ணா நமக்கு நிறைய ஓட்டு வரும். இருபது இருபத்தாறில் இதே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லும் பொழுது நான் தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் செய்வேன் என்பதை இந்த மேடையில நான் சொல்றேன்.